எத்தனை நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். காலம் எந்த காயங்களையும் மாற்றுவதில்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது. உனக்கு ஒளி தேவை என்றால் நீதான் விளக்கேற்ற வேண்டும். உனக்கு நீயே ஒளியாயிரு. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேருவதில்லை. நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இங்கு அவரவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாக இருக்கும். நேரம் வரும்போது உன் பாரமெல்லாம் தன்னால் விலகும். உன்னுள் அமைதி வந்து நெஞ்சம் இளகும். காத்திரு. இன்று உன்னால் சிரித்தவர்கள் நாளை உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. உன்னுள் இயல்பாக வரும் ஆசைகளை விட பிறரால் தூண்டப்பட்டு வரும் ஆசைகளே உனக்கு அதிக துன்பத்தை தரும். இடம் கொடுக்காதே. கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவுக்கு நொறுங்கிப் போகும் வாழ்க்கை என்னும் கண்ணாடி. முடியுமென்ற சொல்லில் இருப்பது வெற்றி மட்டுமல்ல, வரலாறும் தான். அதிகாரத்தை விட அன்பால் முயற்சி செய்தால் உடனிருப்பவர்களின் மனதை நீ எளிதில் ஆட்சி செய்யலாம். பொய் என்னும் ஆடையை போட்டுக்கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானமிழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலை குனிந்து செல்லாதே. நம்பிக்கையொளி உன்னுள் மங்கிப் போனால் வாழ்க்கை என்னும் இருள் உன்னை பயமுறுத்திக் கொண்டே இருக்கும். மனம் தளராதே நீ எதற்கும்.